So நம்மளோட லிம்ரா ஃபேமிலியில இணைஞ்சிருக்கிற அடுத்த ஒரு அழகான குடும்பம் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம். வணக்கம் சார், உங்க பேரு?
ராஜமாணிக்கம்.
ராஜமாணிக்கம் சார், ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கீங்களே பார்க்க. ஆமாவா இல்லையா? ஆமாவா மேம்? ஆமா தானே?
ஆமாம்.
ஓகே, உங்க பேர் சொல்லுங்க.
YALINI.
YALINI, already பார்க்கவே ஒரு டாக்டர் மாதிரி இருக்கீங்க, கிளாஸ்லாம் போட்டு. மேம் உங்க பேரு? கலைச்செல்வி. நம்ம எந்த ஊரு?
சிவகாசி.
சிவகாசில இருந்து வந்திருக்கீங்க. நம்ம லிம்ராவை பத்தி எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க, எப்படி கேள்விப்பட்டீங்க?
சிவகாசியில் ஒரு பையன் படிக்கிறாங்க.
சிவகாசியில?
சிவகாசியிலேருந்து ஒருத்தன் படிச்சுட்டு இருக்கேன் ஃபர்ஸ்ட் இயர்.
ஓ, ஒரு ஸ்டூடெண்ட் ஆல்ரெடி இருக்காங்க இங்க.
ஆமாம், அவங்க வச்சுக்கிறோம்.
ஓகே ஓகே, அது மூலியமா தெரிய வந்தீங்க.
Limra மூலம்
சரி, இப்போ நம்ம வந்து சிவகாசில இருந்து வந்திருக்கோம். இப்போ புதுசா வேற ஒரு நாட்டுக்கு போறோம், நம்ம வந்து திமோர் போக போறோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி எப்படி ஃபீல் பண்றீங்க யாழினி?
எக்ஸைட்டடாக இருக்குது. இங்கேருந்து எப்படி அங்கே போய் எப்படி சர்வை பண்ணுவோம் அப்படின்லாம் பார்க்குறதுக்கு எக்ஸைட்டடாக.
எக்ஸைட்டடா இருக்கு. உங்களுக்கு எக்ஸைட்டடா இருக்கலாம், ஆனா அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஐயோ பிள்ளை தூரமா போகுதே அப்படின்ற ஒரு ஃபீல்.
இல்ல, நாங்க இங்க இருக்கோம்ல, அவ்வளவு.
நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க அம்மா ரெடியா? ஓகே, சரி, நம்மளோட ஃபினான்ஸ் பத்தி பேசுவோம். நம்ம வந்து மெடிசன் படிக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது, அதுவும் வந்து வெளிநாட்டுக்கு போய் படிக்க போறோம். ஸோ அந்த ஃபினான்ஸுக்கு லிம்ரா எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருந்தாங்க?
எங்களுக்கு ஓகேவா தான் இருக்கு. ஓகே தான் இருக்கு.
ஓகே இருந்துச்சு, பெரிய கஷ்டங்கள் பிரச்சனைகள் எதுவுமே இல்லை.
இல்லை, இல்லை.
ஓகே, சரி, இப்போ உள்ள வந்து ஒயிட் கோட் செரிமனி நடக்க போகுது. ஸோ நம்ம வந்து டாக்டரா வந்து யாழினி இப்ப கோட் மாட்டி பார்க்க போறோம் இப்போவே. ஸோ அதை பத்தி அப்பா என்ன நினைக்கிறீங்க?
டாக்டராக வரணும்.
அவரோட ஆசை தான் அது.
உங்க ஆசையே உங்க பிள்ளை டாக்டரா வர்றதா.
ஆமா.
சூப்பர். லிம்ராக்கு வந்தவங்க கண்டிப்பா வந்து சக்சஸ் ஆனவங்க தான் எல்லாருமே. ஸோ யாழினியை கூடிய சீக்கிரம் டாக்டரா பார்க்க நாங்களும் ஆவலா இருக்கோம். All the very best. Thank you. 23 வருடங்களுக்கு மேல நம்மளோட லிம்ரா இங்க இருந்து மாணவர்களோட மருத்துவ கனவை நிறைவேற்ற வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு இருக்காங்க. அந்த வருஷத்துல இந்த வருஷமும் பல மாணவர்கள் இங்க இருந்து திமோருக்கு அவங்க மருத்துவ கனவை நிறைவேற்ற பறந்து போயிருக்காங்க. ஸோ உங்களுக்கும் மருத்துவம் படிக்கணும், வெளிநாட்டுல படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா நம்ம லிம்ராவை தொடர்பு கொள்ளுங்க.